1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை 1 மணி இந்திய படைகள் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை குறிவைத்து தமது அதிரடி நகர்வினை ஆரம்பித்தார்கள். 4 Mi-8 helicopters இந்திய படையின் பராக் கமாண்டோக்களையும் விசேட பயிற்சி பெற்ற சீக்கிய காலாட்படையினரையும் தரையிறக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டன. ஸ்ரீலங்கா வான்படையின் வழிகாட்டல்களிலேயே இந்த தரையிறக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தங்கியிருந்ததாக கூறப்படும் இல்லத்தை முற்றுகையிட்டு அவரை கைப்பற்றும் பணி 100 பராக் கொமாண்டோக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. புலிகளின் தலைவரை கைப்பற்றிக் கொண்டு திரும்பும் பராக் கொமாண்டோக்களை ஹெலிகாப்டர்களில் பத்திரமாக திருப்பி அனுப்பி வைப்பதற்காக யாழ் பல்கலைக்கழக மைதானத்தை கைப்பற்றி அதனை தளமாக்கி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் பணி 13வது சீக்கிய காலாட்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. திருநெல்வேலி வீதியும் பிரவுன் வீதியும் இணையும் சந்திக்கு அருகேயுள்ள கொக்குவில் கிராம சபைக்கு முன்பாக உள்ள வெட்டவெளியில் பராக் கொமாண்டோக்கள் தரையிறக்கப்பட்டார்கள். இந்திய படைத்துறை அதிகாரிகள் நினைத்தபடி தரையிறக்கம் அத்தனை இலகுவானதாக இருக்கவில்லை. இந்திய படையினர் சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு விடுதலை புலிகள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள். தரையிறக்கம் இடம்பெற்ற இடத்தினை வெகு சீக்கிரமாக சூழ்ந்து கொண்ட விடுதலை புலி போராளிகள் தொடர்ச்சியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். எங்கிருந்து துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்படுகின்றன என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பல முனைகளில் இருந்தும் தரையிறங்கிய ஹெலிகாப்டர்களை குறிவைத்து துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்பட்டபடியே இருந்தன. 5 தரையிறக்கங்களை மாத்திரமே இந்திய படையினரால் அங்கு மேற்கொள்ள முடிந்தது. புலிகளின் எதிர்ப்பு அத்தனை கடுமையானதாக இருந்தது. இந்திய படையினரின் 3 ஹெலிகாப்டர்ஸ் புலிகளின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி தரையிறக்கத்தை கைவிட்டுவிட்டு தளம் திரும்ப வேண்டிய ஒரு சிக்கல் அங்கு ஏற்பட்டது.
இது ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, இந்திய படையினர் தமது முற்றுகை தாக்குதல் திட்டத்தின் அடுத்த கட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தார்கள். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தை அண்டிய பகுதியில் 13வது சீக்கிய படையினரை பரஷூட்கள் மூலம் தரையிறக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ள எத்தனித்தார்கள் இந்திய படையினர். முன்னைய தரையிறக்க நடவடிக்கைகளைப் போலல்லாமல் இந்த தரையிறக்க நடவடிக்கையை மிகவும் ரகசியமாக மேற்கொள்வதே இந்திய படையினரின் திட்டமாக இருந்தது. கொக்குவில் பிரதேசத்தில் பரா கொமாண்டோக்களை ஆரவாரத்துடன் தரையிறக்கி புலிகளின் கவனத்தை அங்கு முற்றுமுழுதாக திருப்பிவிட்டு பல்கலைக்கழக மருத்துவபீட பிரதேசத்தில் சீக்கிய துருப்பினரை பரஷூட்கள் மூலம் ரகசியமாக தரையிறக்கி நிலை கொள்ள வைப்பதே இந்திய படையினரின் திட்டமாக இருந்தது. இவ்வாறு ரகசியமாக தரையிறங்கும் சீக்கிய படையினர் யாழ் மருத்துவ பீட வளாகத்தை தமது தளமாக ஆக்கிக் கொள்வதுடன் தேவை ஏற்பட்டால் கொக்குவில் பிரதேசத்தில் தரையிறங்கிய பராக்குமாண்டோக்களுடன் சண்டைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் விடுதலை புலி போராளிகளுக்கு பின்புறமாக இருந்து தாக்குதல்களை தொடுத்து ஒரு அதிர்ச்சி நடவடிக்கையை மேற்கொள்வதும் அவர்களது திட்டமாக இருந்தது. உண்மையிலேயே இது நல்லதொரு திட்டம்தான். ஆனால் விடுதலை புலிகளோ இந்திய படைகள் இப்படித்தான் திட்டமிடுவார்கள் என்று ஏற்கனவே கணித்திருந்தார்கள். குறிப்பாக விடுதலை புலிகளின் தலைவர் இந்திய துருப்புக்கள் இவ்வாறுதான் தமது நகர்வினை மேற்கொள்ளக்கூடும் என்று தமது போராளிகளுக்கு ஏற்கனவே எச்சரித்திருந்தார். இந்திய படையினரால் அப்படி ஒரு நகர்வு மேற்கொள்ளப்படும் பொழுது அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்றும் அவர் திட்டமிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் யாழ் மருத்துவ பீட கட்டடத்தின் மாடிகளிலும் அருகில் இருந்த மரங்களிலும் விடுதலை புலி போராளிகள் நிலையெடுத்திருந்தார்கள். பின்னாட்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளராக இருந்த பொட்டு அம்மானின் தலைமையிலேயே அந்த தற்காப்பு தாக்குதல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்திய படை வீரர்கள் ஆகாயத்தில் இருந்து பாராசூட்கள் மூலம் குதிக்க ஆரம்பித்ததும் ஏற்கனவே நிலையெடுத்து பதுங்கியிருந்த விடுதலை புலிகள் அவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். நள்ளிரவு காரிருளில் பாராசூட்களில் தொடர்ச்சியாக குதித்துக் கொண்டிருந்த இந்திய படையின் சீக்கிய காலாட்படை பிரிவினருக்கு எங்கிருந்து துப்பாக்கி வட்டுகள் தீர்க்கப்படுகின்றன என்று புரியவில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் இருந்து துப்பாக்கிச் சன்னங்களின் ஒளிகள் சீறிக்கொண்டு தம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பதை அவர்கள் அவதானித்தார்கள். பாராசூட்களில் தரையிறங்கிக் கொண்டிருந்த பல இந்திய படை வீரர்கள் தரையை தொடுவதற்கு முன்பதாகவே துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி அநியாயமாக இறந்துவிட்டிருந்தார்கள்.
அவ்வாறு தரையை தொடுவதற்கு முன் ஆகாயத்தில் வைத்தே விடுதலை புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பல இந்திய படை வீரர்களுள் அந்த படைப்பிரிவுக்கு பொறுப்பாக வந்த அதிகாரி மேஜர் பிரேந்திர சிங்கும் ஒருவர். அத்தோடு தரையிறங்கிய படைப்பிரிவின் தொலைத்தொடர்புக்கு பொறுப்பாக இருந்தவரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். தரையிறங்கிக் கொண்டிருந்த சீக்கிய படை வீரர்களுக்கும் சரி, தரையிறக்கத்தை பலாலி இராணுவ தளத்தில் இருந்து நெறிப்படுத்திக் கொண்டிருந்த இந்திய படை அதிகாரிகளுக்கும் சரி, களமுனையில் என்ன நடக்கின்றது என்று ஒன்றுமே தெரியவில்லை. சீக்கிய காலாட்படையினரை தரையிறக்கவென்று சென்ற ஹெலிகாப்டர்ஸ் சுமார் 30 படையினரை மாத்திரம் தரையிறக்கிவிட்டு துப்பாக்கிச் சூடு அதிகமாக இருப்பதாகவும் மற்றவர்களை அங்கு தரையிறக்க முடியாது என்றும் கூறிவிட்டு தளம் திரும்பிவிட்டன. தரையிறங்கிவிட்டிருந்தவர்களின் கதி என்னவென்று அறிவதற்கும் பின்தளத்தில் இருந்தபடி தாக்குதல் நடவடிக்கைகளை நெறிப்படுத்திக் கொண்டிருந்த அதிகாரிகளால் முடியவில்லை. தொலைத்தொடர்பும் முற்றாகவே துண்டிக்கப்பட்டிருந்தது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தினுள் தரையிறங்கிவிட்டிருந்த இந்திய படையினரின் கதியோ அதைவிட மோசமானதாக இருந்தது. திரும்பிய பக்கமெல்லாம் இருந்து துப்பாக்கி வேட்டுகள் அவர்களை நோக்கி வந்த வண்ணம் இருந்தன. கடும் இருளில் தமது சகாக்கள் எங்கிருக்கின்றார்கள், தாம் எங்கு நிலையெடுக்க வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று எதுவுமே அவர்களுக்கு புரியவில்லை. தமது அணிக்கு தலைமை தாங்கி வந்த அதிகாரியிடம் இருந்தும் எந்தவித உத்தரவும் அவர்களுக்கு வந்தபாடில்லை. அதிகாரி இறந்துவிட்டிருந்த விடயமும் அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. தளத்துடனும் எந்தவித தொடர்பும் இல்லை. தமது தரப்பில் எத்தனை பேர் தப்பியிருக்கின்றார்கள், யார் யார் உயிருடன் இருக்கின்றார்கள், யார் யார் இறந்துவிட்டுள்ளார்கள், உயிருடன் தப்பியுள்ள தமது சகாக்கள் எங்கெங்கு நிலையெடுத்திருக்கின்றார்கள், தமது தற்போதைய பலம் என்ன, தமக்கு வெளியில் இருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்குமா, எதுவுமே அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. அங்கு சூழ்ந்திருந்த காரிருள் அவர்களுக்கு எதனையும் தொடர்ந்து செய்வதற்கு அனுமதியையும் அளிக்கவில்லை. ரகசியமான நகர்வினை மேற்கொள்ளவென்று வந்த அவர்களது நடவடிக்கை பகிரங்கமானது அவர்கள் சற்றும் எதிர்பார்க்காதது. ரகசியமாக தரையிறங்கி அங்கு பாதுகாப்பு அரண்களை உருவாக்கி நிலையெடுப்பதற்கு ஏதுவாக இந்திய படையினர் தம்முடன் சிறிய சவல்களும் சாக்குப்பைகளும் கொண்டு வந்திருந்தார்கள். தரையில் படுத்தபடி தாம் உடன் கொண்டு வந்திருந்த சவல்கள் மூலம் மண்ணை தோண்டிய சீக்கிய படை வீரர்களுக்கு பலத்த ஏமாற்றமே கிடைத்தது. அந்த பிரதேசம் கடினமான தரை அமைப்பை கொண்ட பிரதேசம் என்பதால் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை.
நிலத்தில் படுத்திருந்து நிலை எடுத்தபடி அனைத்து திசைகளையும் நோக்கி சகட்டு மேனிக்கு சுட்டுக் கொண்டிருந்தார்கள். 2 இந்திய ஜவான்கள் தமது துப்பாக்கி ரவைகள் தீர்ந்துவிட்டிருந்த நிலையில் தம்மை பாதுகாப்பதற்காக தமது துப்பாக்கி முனைகளில் பொருத்தப்பட்டிருந்த பயனைட் கத்திகள் கொண்டு புலிகளை தாக்க ஆரம்பித்தார்கள். விடிய ஆரம்பித்ததும் விடுதலை புலிகள் தமது இலக்குகளை இனங்கண்டு துல்லியமாக தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்திற்குள் தரையிறங்கிய 30 இந்திய சீக்கிய படை வீரர்களுள் 29 வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு ஜவான், ஒரு இந்திய படை வீரர் புலிகளால் உயிருடன் பிடிக்கப்பட்டார். இவையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, கொக்குவில் பிரதேசத்தில் ஏற்கனவே தரையிறக்கப்பட்டிருந்த 100 பராக் கொமாண்டோக்களும் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். பிரம்படி வீதியில் அமைந்துள்ள விடுதலை புலிகளின் தலைவரது இருப்பிடத்தை சுற்றி வளைத்து புலிகளின் தலைவரை கைது செய்து அழைத்துச் செல்வதே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பிரதான பணி. அவ்வாறு விடுதலை புலிகளின் தலைவரை கைது செய்து அவரை ஹெலிகாப்டரில் கொண்டு செல்வதற்கு வழி சமைக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இறங்குவதற்கு ஒரு தளப்பிரதேசத்தை தயார்படுத்துவதே பாராசூட்டில் தரையிறங்கிய சீக்கிய படையினரின் பணியாக இருந்தது. தளப்பிரதேசத்தை தயார்படுத்துவதற்காக என்று வந்த சீக்கிய படையினரின் பணியை விடுதலை புலிகள் முற்றாகவே முடக்கிவிட்டதால் பரா கொமாண்டோக்கள் மேற்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை புலிகளின் தலைவர் பிரபாகரனை கைப்பற்றிவிட்டாலும் கூட தளம் எதுவும் அங்கு அமைக்க முடியாத நிலையில் அவரை எந்த வழியாக கொண்டு செல்வது என்று இந்திய படை அதிகாரிகளால் தீர்மானிக்க முடியவில்லை. பலாலி விமானப்படை தளத்தில் இருந்து தாக்குதல் நடவடிக்கைகளை நெறிப்படுத்திக் கொண்டிருந்த இந்திய படை உயரதிகாரிகளின் கவனம் முழுவதுமே யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மைதானத்தில் தரையிறங்கி புலிகளின் முற்றுகைக்குள் இலக்காகிக் கொண்டிருந்த சீக்கிய வீரர்களை மீட்பதிலேயே இருந்ததால் பரா கமாண்டோக்களின் நகர்வுகள் பற்றிய உத்தரவை வழங்குவதில் பலத்த காலதாமதமும் குழப்பங்களும் ஏற்பட்டிருந்தன. அத்தோடு புலிகள் தரப்பில் இருந்து காண்பிக்கப்பட்ட எதிர்ப்புகளும் பரா கமாண்டோக்கள் இலகுவாக நகர முடியாதபடிக்கு பல தடைகளை போட்டிருந்தன. புலிகளின் கடுமையான எதிர்ப்புகள் இந்திய கமாண்டோக்களின் நகர்வினை திசை மாற்றியும் விட்டிருந்தன. புலிகள் இந்த அளவிற்கு தயாராக இருந்து யுத்தம் புரிவார்கள் என்று இந்திய படை அதிகாரிகள் கனவிலும் நினைக்கவில்லை. விடுதலை புலிகளின் எதிர்ப்பு அவர்கள் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு அதிகமாகவும் கடுமையானதாகவும் இருந்ததால் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அதிர்ச்சி அடைந்திருந்தார்கள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் நடந்ததைப் போன்று இந்திய பராக்கமாண்டோக்களை மடக்குவதற்கு பிரம்படி வீதியிலும் புலிகள் ஏதாவது பொறிகளை வைத்திருப்பார்களோ என்கின்ற பயமும் கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்த இந்திய படை உயரதிகாரிகளை பிடித்துக் கொண்டது. மிகப்பெரிய குழப்பமான சூழ்நிலை அங்கு நிலவிக் கொண்டிருந்தது. இதன் காரணமாக பராக்கமாண்டோக்களின் நகர்வுகளை சற்று தாமதிக்குமாறு இந்திய படை நடவடிக்கைகளை நெறிப்படுத்திக் கொண்டிருந்த உயரதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். அடுத்து வந்த சில நாட்கள் ஈழத்தமிழர் வரலாற்றில் மிகவும் துன்பகரமான சில அத்தியாயங்கள் எழுதப்பட்ட நாட்கள் என்று கூறலாம். அமைதி காக்கவென்று தமிழ் மண்ணில் வந்திறங்கிய இந்திய படையினரே அந்த அத்தியாயங்களை எழுதியிருந்தார்கள். அதுவும் அந்த அத்தியாயங்கள் ஈழத்தமிழரின் இரத்தத்தினாலேயே எழுதப்பட்டதுதான் இன்னும் பெரிய சோகம். புலிகளின் தலைவரை பிடிப்பதற்கென்று கூறி தமது அடுத்த கட்ட நகர்வினை மேற்கொண்ட இந்திய கமாண்டோக்கள் சென்ற பாதை முழுவதும் ஈழத்தமிழரின் இரத்தத்தால் நனைக்கப்பட்டதாகவே அமைந்திருந்தது. செல்லுமிடமெல்லாம் கொலைகளையும் கொள்ளைகளையும் பாலியல் வல்லுறவுகளையும் மேற்கொண்டபடிதான் இந்திய படையினர் தமது அமைதி காக்கும் நடவடிக்கையை ஈழத்தில் மேற்கொண்டிருந்தார்கள். தமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள், சிங்கள படைகளிடம் இருந்து தம்மை காப்பாற்றுவார்கள், தமக்கு ஒரு நிரந்தர சமாதான சூழ்நிலையை அமைத்துக் கொடுப்பார்கள் என்றெல்லாம் ஈழத்தமிழ் மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய படையினர் ஈழத்தமிழர்களை அழித்தொழிப்பதில் என்றுமில்லாத வகையில் முனைப்பு காண்பித்திருந்தார்கள். விடுதலை புலிகளின் தலைவரை கைப்பற்றுவதற்கென்று வந்த பராக் கொமாண்டோக்கள் தமது முயற்சி கைகூடாமல் போனதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தை அந்த பிரதேசத்தில் இருந்த அப்பாவி தமிழ் மக்கள் மீது திருப்பியிருந்தார்கள். புலிகளின் பலத்தை மேற்கொண்டு தமது நகர்வினை தொடர முடியாது தவித்துக் கொண்டிருந்த பராக் கொமாண்டோக்கள் தமக்கு உதவி வந்து சேரும் வரை அந்த பிரதேசத்தில் ஒரு தற்காலிக தளத்தை அமைத்து நிலை கொள்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்த உதவியும் அவர்களை நோக்கி வர ஆரம்பித்திருந்தது. ஈழத்தமிழர்களின் உடல்களை நிலத்தில் கிடத்தி அவற்றின் மீது கவச வாகனங்களை செலுத்தியே அந்த உதவி அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது.
ஈழத்தமிழர் வரலாற்றில் இந்திய படைகளால் இரத்தத்தால் எழுதப்பட்ட மிகவும் துன்பகரமான அந்த அத்தியாயங்கள் பற்றி அடுத்த வாரம் முதல் விரிவாக பார்ப்போம்.